அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சு, நல்ல வேளை அவங்க மேல படல, செவத்துல பட்டது.
பெத்த தாய பாட்டில தூக்கி அடிச்சிருக்காரு. நீலாம் என்ன படிச்சிருக்க? நீலாம் இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? பெத்த தாய் மேலேயே பாட்டில தூக்கி அடிச்சிருக்காரு இந்த அன்புமணி. இவரெல்லாம் பெத்த தகப்பனுக்கு எதிராக தாக்குதல் தொடுக்காம இருப்பாரானே. ராமதாஸே ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் பண்ண முதல் தப்பு இவனை, அதாவது இவன்னா அன்புமணிய மத்திய அமைச்சர் ஆக்குனதுதான் நான் பண்ண முதல் தப்பு. ஏன்னா மத்திய அமைச்சர் ஆக்குனதுனாலதானே அன்புமணி ஒரு வந்து கேஸ்ல சிக்கிறாரு. அந்த ஒரு கேஸ்ல சிக்கினதுனாலதானே இன்னைக்கு வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு. உடல், பொருள், ஆவி, வேர்வை, ரத்தம், உயிர் எல்லாத்தையும் கொடுத்து உழைச்ச கட்ச சௌமியாங்கிற ஒரு லேடியை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சௌமியாங்கிற லேடியை இப்ப யார் சாப்பிட வைக்குதுன்னா பாஜக சாப்பிட வைக்குது. இந்த அன்புமணிக்கு தானங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து பண்ருட்டி வேல்முருகன்ல இருந்து காடுவெட்டி குரு வரைக்கும் இந்த ராமதாஸ் ஒதுக்கி வச்சாரு. அந்த கூட்டம் காடுவெட்டியை கொண்டாடுவது அன்புமணிக்கு பிடிக்கல. அன்புமணிக்கு வந்து காடுவெட்டி குருவை பிடிக்காததுனாலதான் அன்புமணி பாஜகவின் தூண்டுதலின் பேர்ல, பாஜக காமிச்ச பயத்தால இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு ஒரு வந்து குரூரமாக வந்து நடந்துட்டு இருக்கு. இது நாம வெறுமனே வந்து குடும்ப பிரச்சனையா பார்க்க கூடாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார்.
அண்ணா. வணக்கம்.
அந்த பிரஸ் மீட் இதுவரைக்கும் நான் பார்த்த பிரஸ் மீட்லேயே ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு பிரஸ் மீட் தான் நினைக்கிறேன். அன்புமணியை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு, மொத்தமா எக்ஸ்போஸ் பண்றாரு. அவருக்கு திறமை இல்லை, ஆளுமை இல்லை, ஒழுங்கீனமான நபரா இருக்கிறாரு, பொய் பேசக்கூடியவரா இருக்கிறாரு, அப்படி இப்படின்னு போட்டு பேசுறாரு. ஒரு கட்சிக்கு வாரிசு, தன்னுடைய சொந்த வாரிசு, கட்சியின் தலைவர், எல்லாத்தையும் மொத்தமா டேமேஜ் பண்ற வேலையை இன்னைக்கு அவர் செஞ்சிருக்கிறார். என்ன காரணம்?
பல குடும்பத்தை வந்து வன்னியர் சமுதாயம்ங்கிற பேர்ல, வன்னியர்ங்கிற பேர்ல உசுப்பி விட்டு ஏத்தி விட்டு எலெக்ஷன்ல நிக்க வைக்கிறேங்கிற பேர்ல காடு விற்க வச்சு பல வன்னியர் சமுதாய குடும்பங்களை நடு தெருவுக்கு கொண்டுட்டு வந்த ராமதாஸ் குடும்பம், இப்படி வன்னியர் சமுதாயம் அல்லாத பிற சமுதாய மக்களையும் சிக்கல்ல விட்ட இந்த ராமதாஸ் குடும்பம் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து மத்தவங்களுக்கு நடந்தது போல இன்னைக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் தெருவுக்கு வந்திருக்கு. அந்த பிரச்சனை வந்து பயங்கர பேசும் பொருளாக ஆக்கப்பட்டிருக்கு, வெடிக்கப்பட்டிருக்கு. இதுல அவர் வந்து சொன்னது போல அன்புமணிக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து மெச்சூரிட்டி கிடையாதுன்னு. அதெல்லாம் தாண்டி அன்புமணியினுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, அவர் வந்து வேற ஒரு உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனநிலை இருக்கும். ராஜராஜ சோழனுடைய தாத்தனுக்கு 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 தாத்தன் இருந்தா எப்படி இருப்பாரோ அந்த மனநிலையில தான் அன்புமணி வந்து தன்னை ஒரு முடிசூடா மன்னனாக நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னதான் நாம எல்லாம் வன்னியர்கள்னு சொன்னாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வன்னியர் சமுதாய மக்கள்லாம் வேற, நம்ம குடும்பம் வேற அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு வந்து ஆதிக்க மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர். கட்சிக்காரங்கள்ட்ட கூட வந்து நெருங்கிலாம் பழக மாட்டாரு. கட்சிக்காரங்கன்னா நீங்க சும்மா வந்து என்ன இது கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளரை தாண்டி அந்த வந்து கட்சியினால வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஆயிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கூட அவ்வளவு எளிதாலாம் வந்து க்ளோஸ் ஆயிட மாட்டாரு. இது யாரா இருந்தாலும் தள்ளிதான் நிக்கணும். இந்த கட்சியில வந்து முன்னாடி இருந்த இந்த இந்த வந்து கட்சியின் சார்பான மத்திய அமைச்சர் ஆனவங்களுக்கு எல்லாம் என்னென்ன கதி நடந்துச்சுன்னு கட்சியில இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த கட்சியில ஆரம்ப காலத்துல இருந்த தீரனா இருக்கட்டும், அடுத்தது வந்து என்ன தலித் எழில்மலையாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தைலாபுரம் தோட்டத்திலே போட்டு எப்படி அடிச்சாங்கன்னு தெரியும். அப்ப இப்படி ஒரு மனநிலை கொண்ட அன்புமணி பாஜகவின் தூண்டுதலின் பேர்ல, பாஜக காமிச்ச பயத்தால இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு ஒரு வந்து குரூரமாக வந்து நடந்துட்டு இருக்கு. இதை வந்து வெறுமனே நாம வந்து அப்பன் மகன் சண்டையாக மட்டும் பார்க்க கூடாதுன்னு, இது நாம வெறுமனே வந்து குடும்ப பிரச்சனையா பார்க்க கூடாது. இதற்குள்ள ஒரு பெரிய உள்ளார்ந்த அரசியல் இருக்கு. உள்ளார்ந்த அரசியலுக்கு எதிர் ஆயுதம்னா வழக்கம் போல இந்த சகுனி வேலை பார்க்கக்கூடிய பாஜக தான். நாம பார்த்திருப்போம், மற்ற மாநிலங்கள்ல வடநாட்டுல எல்லாம் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை இந்த பாஜக எப்படிலாம் வந்து விழுங்குச்சு, எப்படிலாம் வந்து அழிச்சு சின்ன பின்னமாக்கிச்சுன்னு பார்த்திருப்போம். இப்ப அந்த தாக்கம் நம்ம தமிழ்நாட்டுல வந்துருச்சு. அதற்கு முதல் பலி பாமக. முடிச்சுட்டானுங்க.
முடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமாப்பா? பாமகவுல BJP யோட கூட்டணி சேர்வதனால ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு மோதல் உருவாயிருக்குது அப்படின்றதுதான் பேசு பொருளா இருக்குது. ஆனா BJP யே முடிச்சிருச்சு கட்சியை அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன?
அண்ணா ராமதாஸ் பேசின பேச்சை நாம பார்க்கணும். ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நான் அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கணும்னு சொன்னேன், எடப்பாடி கூட தான் போகணும்னு சொன்னேன். நாம வந்து எடப்பாடி கூட போயிருந்தா கூட நமக்கும் வந்து ஒன்னு ரெண்டு மூணு சீட்டுகள் கிடைச்சிருக்கும், அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் கிடைச்சிருக்கும். ஆனா யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம பாஜக கூட கூட்டணி வச்சு இந்த கட்சியை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாங்க. நான் இந்த வந்து பாஜக கூட கூட்டணி வேணான்னு எவ்வளவு பிடிவாதமா இருந்தேன்.
ஆனா அன்புமணியும் சௌமியாவும் என் காலை புடிச்சுக்கிட்டு கதர்னாங்க, பாஜக கூட கூட்டணி தான் வைக்கணுங்க, அதிமுக கூட வேணாம், அப்படின்னாதான் நாம நாங்கெல்லாம் இது அப்படின்னாதான் எங்களால தப்பிக்க முடியும். இதுல வந்து அன்புமணி வந்து சொன்னதாக இவர் சொல்றாரு ராமதாஸ், பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா எனக்கு நீங்க கொல்லி வச்சிருங்க, என்னைய தூக்கி எப்படியும் வந்து உள்ள ஜெயில போட்டுருவாங்க, நான் ஜெயிலே செத்து போயிருவேன், எனக்கு நீங்களே கொல்லி வச்சிருங்க, உங்க பிள்ளையா பிறந்ததுக்கு எனக்கு நீங்க கொல்லி வச்சிருங்க, பாஜக கூட கூட்டணி போலனா எனக்கு நீங்க கொல்லி வச்சிருங்க அப்படின்னு அன்புமணி சொன்னதாக ராமதாஸ் சொல்றாரு.
கொல்லி கொல்லி வைக்கணுங்கிற அளவுக்கு நெருக்கடியை வந்து BJP கொடுத்துருக்குமா? அன்புமணியும் அண்ணாமலையும் ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அண்ணாமலையே இப்ப என்ன ஆச்சுன்னா, அமித்ஷா நேரடியா வந்து படவா ராஸ்கல், எங்களை மீறி நீ பல வேலை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கையில புடிச்சுக்கிட்டே நயினார் நாகேந்திரனை மாநில தலைவரை அறிவிச்சுட்டு ஒரு மூலையில உட்கார வச்சுட்டு போயிருக்கு பாஜக. பாஜகவை மீறி அண்ணாமலையை ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க. அண்ணாமலையை இவ்வளவு தூரம் சீன்ல இருந்து கொண்டு வந்து கீழே உட்கார வச்சிருக்காங்களே, பாஜகவை தாண்டி போக சொல்லுங்க, இப்ப அண்ணாமலையை முடிச்சு விட்டுருவாங்க. அதுதான் பாமகவுக்கும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அன்புமணி வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது ஒரு மெடிக்கல் காலேஜ் சம்பந்தமா அதற்கு வந்து அப்ரூவ்டு கொடுத்த விவகாரத்துல பல வந்து லஞ்சங்கள் வந்து கையாடப்பட்டிருக்கு. அங்க சரியான உட்கட்டமைப்பு இல்ல, அங்க பெர்மிஷன் கொடுக்க கூடாது, இப்படியான பிரச்சனைகள்லாம் சிபிஐ வழக்கு இருக்கு. இப்ப அன்புமணி கிட்ட பாஜக என்ன சொல்லியிருக்கும், எப்பா நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா நீ கண்டிப்பா உள்ளதான் அப்படிங்கிற நோக்கத்துல அன்புமணி வந்து பாஜகவுக்கு போகணும்னு சொல்றாரு. இத சூசகமா தான் ராமதாஸே ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் பண்ண முதல் தப்பு இவனை, அதாவது இவன்னா அன்புமணிய மத்திய அமைச்சர் ஆக்குனதுதான் நான் பண்ண முதல் தப்பு. ஏன்னா மத்திய அமைச்சர் ஆக்குனதுனாலதானே அன்புமணி ஒரு வந்து கேஸ்ல சிக்கிறாரு. அந்த ஒரு கேஸ்ல சிக்கினதுனாலதானே இன்னைக்கு வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு. பாஜக கூட கூட்டணி வச்சா இந்த கட்சியுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது ராமதாஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் எந்த சீட்டும் வரல. நாளைக்கும் அடுத்த முறையும் பாஜக கூட கூட்டணி வச்சா அப்பையும் எந்த நிலைமைன்னு ராமதாஸ்க்கு தெரியும். அதனாலதான் ராமதாஸ் பாஜக வேணாங்கிறாரு, பாஜக கூட கூட்டணி வேணாங்கிறாரு. ஆனா இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்கள் நிறைய பேர் இந்துத்துவா பேசிக்கிட்டு இருக்கான். பாஜக தான் நம்மளை காப்பாத்த வந்துச்சுங்கிறான். கட்சியவே முடிச்சு விட்டானுங்க, பாமக கட்சியவே முடிச்சு பாமகவே முடிச்சு விட்டானுங்க. இதுல இவனுக்கு எப்படி இவங்களை காப்பாத்த போறாங்கன்னு எனக்கு தெரியல.
காடுவெட்டி குருவை தரக்குறைவாக நடத்தினதை வந்து என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி ராமதாஸ் சொல்றாரு. காடுவெட்டி குருவை அன்புமணி அப்படி தரக்குறைவா நடத்திட்டாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அப்படி எதுவும் குற்றச்சாட்டு இது வரைக்கும் வரவே இல்லையே.
ஆனா அன்புமணி வந்து காடுவெட்டி அவர்கள், காடுவெட்டி குரு அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப பெருசா சப்போர்ட் பண்ணல, பார்க்கல. நினைச்சிருந்தா செலவு பண்ணிருக்கலாம். அன்புமணி ஒரு மருத்துவர் தான். குரு அவர்களுடைய வந்து முழு ரிப்போர்ட்டும் அன்புமணிக்கு தெரியும். ஒரு வேளை வெளிநாடுகளுக்கு வந்து கொண்டு போயிருந்தா காப்பாற்றப்பட்டிருக்கலாம். சரி, அவர் காப்பாற்றப்படுறாரு, காப்பாற்றப்படல, ஆனா அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செஞ்சிருக்கலாம். இந்த அன்புமணிக்கு தானங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து பண்ருட்டி வேல்முருகன்ல இருந்து காடுவெட்டி குரு வரைக்கும் இந்த ராமதாஸ் ஒதுக்கி வச்சாரு.
அடுத்து இந்த அன்புமணியை சீனுக்கு கொண்டுட்டு வரணும் தானே அந்த ராமதாஸ் இவங்களை எல்லாத்தையுமே அடக்கி வச்சாரு. இத ஏத்துக்கிட்டவர் காடுவெட்டி குரு, இதை ஏத்துக்காதவர் பண்ருட்டி வேல்முருகன். அதனாலதான் பண்ருட்டி வேல்முருகன் வந்து தனியா போய் கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்காரு. காடுவெட்டி குரு ஏத்துக்காத, அதாவது காடுவெட்டி குரு ஏத்துக்கிட்டதுனாலதான் இந்த கட்சியிலேயே இருந்து செத்து போயிட்டாரு. சோ இதுதான் நிலை. அப்ப கட்சியில இருக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏ, மத்திய அமைச்சர்களையே ராமதாஸ் வந்து லெப்ட் ஹேண்ட்ல லெப்ட் லெக்ல தான் வந்து டீல் பண்ணுவோம் அப்படி. அப்ப காடுவெட்டி குருவை வந்து இந்த அன்புமணி வந்து எப்படி டீல் பண்ணிருப்பாரு நம்மளால வந்து என்ன புரிஞ்சிக்க முடியுது. ஏன் இதை சொல்றேன்னா, அன்புமணியை பொறுத்த வரைக்கும் காடுவெட்டி குரு ஒரு தாட் பூத்துன்னு பேசணும், நல்லா கத்தணும், அதுக்கு பசங்க வரணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது இப்படி கத்தி பேசி ஒரு கூட்டம் வரும்பொழுது அந்த கூட்டம் காடு வெட்டியை கொண்டாடுவது அன்புமணிக்கு பிடிக்கல. அன்புமணிக்கு வந்து காடு வெட்டி குருவை பிடிக்காததுனாலதான், இவருடைய ஆதிக்கம் இருந்தா நமக்கு பெரிய சிக்கலாயிடுங்கிறதுனாலதான் காடு வெட்டி குருவை காப்பாத்தல, அதற்கு எவ்வித முயற்சியும் எடுக்கல. அதை நாம தான் சொல்லணும்னு இல்லை. இன்னைக்கு அவருடைய வந்து பசங்களே நீங்க பார்த்திருப்பீங்க, பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கங்க. அப்ப காடு வெட்டி குரு அவர்களை வந்து இழிவா பேசின அன்புமணிய இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய இளைஞர்கள்லாம் பார்க்கணும். நீ தலைவனா நினைச்ச காடு வெட்டி குருவே அவரை பொறுத்த வரைக்கும் சூச்சூதான். அப்ப நீங்கெல்லாம் எப்படி உங்களை அந்த அன்புமணி எந்த பார்வையில வச்சு பாப்பாரு, எந்த நிலையில வச்சு பாப்பாரு அப்படிங்கிறத இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய பசங்க இளைஞர்கள் அந்த வெறி கொண்டு இந்த ஆண்ட பரம்பரைதான் சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுலாம் வேஸ்ட் தம்பி. தலைவனா வரமாட்டான், காப்பாத்த வரமாட்டான், நீ நம்பி கொண்டாடின காடு வெட்டி குறுக்க எந்த நிலைன்னு இன்னைக்கு அவங்க வந்து குடும்ப வீதி வீதியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காவது நாலு காசு இருக்கு, கத்த முடியுது, பேச முடியுது. உனக்கெல்லாம் அடுத்த வேளை சோத்துக்கே நாமெல்லாம் கஷ்டப்படுற இடத்துல இருக்கோம். இந்த ராமதாஸ் குடும்பத்தை நம்பி, இந்த ராமதாஸ் குடும்பத்துல இருக்கக்கூடிய அன்புமணியை நம்பி, இந்த ராமதாஸ் குடும்பத்தை நம்பி போனா என்ன நிலைங்கிறது காடுவெட்டி குருக்கு நடந்ததுதான் நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்றேன்.
ராமதாஸ் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், அன்புமணி மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே ரொம்ப சிக்கலானதா இருக்குது. அவர் வந்து சேலத்துக்கும் தருமபுரிக்கும் போகும்போது அங்க மைக்கு பிடிச்சு பேசக்கூடாது, இருநூறு பேருக்கு மேல வந்து கூட்டம் கூட்டக்கூடாது, நீங்க தங்கியிருக்கிற இடத்துல தான் வந்து சந்திக்கணுமே தவிர மீட்டிங் ஒரு ஹால் மாதிரி ஏற்பாடு பண்ணக்கூடாது, இவ்வளோ கட்டுப்பாடுகளே அன்புமணியை வந்து அவருக்கு போட்டதாகவும், நிர்வாகிகளை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தினதாகவும் அதை சொல்றாரு. இவருடைய நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடியவர்கள்ட்டெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி ஐயா வந்து என்னை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்க போறாரு, பொறுப்புல இருந்து தூக்க போறாரு, அதனால போவாதீங்கன்னு பொய் பேசுனதா சொல்றாரு. பதினாறு பஞ்சாயத்து வச்சாங்க இவரை தலைவராக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி பதினாறு பஞ்சாயத்து வச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மிக முக்கியமான ஒரு இது என்னன்னா சௌமியா அன்புமணியோடைய ரோல். இது வரைக்கும் அவர் வந்து அன்புமணியை வந்து சௌமியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு என்பதாகத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா மிக முக்கியமான செய்தி, சௌமியா அன்புமணி அன்புமணியை தலைவராக்குறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. BJP யோட கூட்டணி பேசின வேலையை செஞ்சிருக்கிறாங்க. எல்லாமே ரகசியமாவே வந்து செய்யற அளவுக்கு வந்து சாமர்த்தியம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. அவங்க அவர் சொல்றதெல்லாம் பார்த்தா சௌமியாவுக்கு இதுல ஒரு பெரிய ரோல் இருக்கிற மாதிரி தெரியுது.
அன்புமணி வந்து சௌமியாவுக்கு வந்து முக்கிய ரோல் கொடுக்கல, சௌமியா தான் அன்புமணிக்கே முக்கிய ரோலை கொடுத்திருக்கு. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லைண்ணே. கிச்சன் அரசியல், கிச்சன் பாலிடிக்ஸ். அடுத்தது நீங்க சொன்னீங்க இல்லண்ணே, நிர்வாகிகள் எல்லாம் வந்து அன்புமணி கட்டுப்பாட்டுல வச்சிருக்காருன்னு. என்ன வெக்க கேடு, ராமதாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ராமதாஸ் பிஏக்களையே அன்புமணி தான் கட்டுப்பாட்டுலதான் வச்சிருக்காரு. அன்புமணியை மீறி ராமதாஸ் ஐயாவே பார்க்க போனாலும் தகவல் ஸ்வங்கி நாங்க போவோம், அன்புமணிக்கு போவோம். கேவலமான அரசியல் இதெல்லாம், அப்பட்டமான அரசியல். தான் தகப்பனையே தன்னைய வளர்த்து விட்ட தந்தையவே, ராமதாச நமக்கு பிடிக்காது, நமக்கு அவர் மேல ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருக்கு, அதை தாண்டி உன்னைய வந்து முப்பத்தஞ்சு வயசுல நீ கழட்டுற கழுத்துக்கு, நீ வந்து புடுங்கின புடுங்குக்கு, மக்களுக்கு ஒரு வேலையும் செய்யாம உன்னைய நோவாம மத்திய அமைச்சரை உன்னைய வந்து மத்திய அமைச்சரா கொண்டு போய் உட்கார வச்சதுக்கு, அடுத்தது நீ வந்து கழட்டுன கழுத்துக்கு நீ ஒண்ணுமே செய்யாததுக்கு, இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு வந்து போராட்டங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி இருபதுல பண்ணாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணாங்க. பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு போராட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பண்ணுனாங்க. உங்களுக்கு தெரியும், சென்னையில வந்து ஒரு வந்து பெரிய மாச காட்டணுங்கிறதுக்காக பண்ணாங்க. அதவே விடிய விடிய போனான், வேலை இல்லாம பொழப்பு இல்லாம விடிய விடிய போனான். யாரை நம்பி? அன்புமணி கூப்பிட்டு இருக்காரு, ஐயா சின்னையா கூப்பிட்டு இருக்காரு, கொய்யா கூப்பிட்டாரு. விடிய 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 போய் வெயில்ல நின்னு அன்புமணி எத்தனை மணிக்கு தெரியுமா நான் வந்தாரு? எத்தனை மணிக்கு? ரெண்டு மூணு மணிக்கு வராரு, ஹாயா ஏசி கார்ல. ஆனா இவன் விடிய விடிய போய் ரோட்ல நின்னு, இன்னும் சொல்ல போனா தண்ணி இல்லாம சிக்கி பின்னா பெஞ்சு சிக்கி சின்ன பின்னமாயி தவிச்சவன். இப்படி எல்லாம் எதுவுமே செய்யாத, எந்த பங்களிப்பும் இல்லாத அந்த அன்புமணியை வந்து தலைவராக்குனதுக்கு ராமதாசுக்கே அவருடைய தகப்பனுக்கே கூட ஆள் வச்சு உளவு பாக்குறதுலாம் கேவலமான அரசியல்னு சொல்றேன். அப்ப அன்புமணி கட்டுப்பாட்டுல வந்து நிர்வாகிகள் மட்டும் இல்ல, ராமதாஸ் கூட இருக்கிறவங்களுமே அன்புமணி கட்டுப்பாட்டுல தான். இப்ப அதனாலதான் சமீபத்துல ராமதாஸ் வந்து இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டப்ப பெரும்பாலான தொண்ணூறு சதவீத மாவட்ட செயலாளர்களை வந்து அன்புமணி வந்து கால் பண்ணி போக விடல, போகக்கூடாதுன்னு சொல்லி சில இடங்கள்ல வந்து மிரட்டி இருக்காரு, சில இடங்கள்ல திட்டி இருக்காரு, சில இடங்கள்ல வந்து அச்சுறுத்தி இருக்காரு, சில இடங்கள்ல வந்து சில வித வந்து கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துதான் மாவட்ட செயலாளர்கள் வந்து போக விடல. அப்ப அடுத்தது இந்த வந்து இந்த சௌமியா, சௌமியாங்கிறவங்களுக்கு என்னன்னா வழக்கம் போல இந்த நாத்தனார் சண்டை, மாமனார் மாமியார் சண்டைன்னு அந்த அம்மாவுக்கு மாமனார் மாமியாருக்கு ஆகாது, அந்த அம்மாவுக்கும் ராமதாஸோடைய மகள்களான நாத்தனார்களுக்கும் ஆகாது. எப்படியோ ஒரு வந்து வேண்டாம் வெறுப்புல அதுல ஒரு ஒரு பையனுக்கு வந்து தான் பொண்ணை கொடுத்துருச்சு. அதனால வந்து அந்த பையனுக்கு போட்டியா அந்த பையனுடைய அண்ணனான முகுந்தன் வந்து வரக்கூடாதுங்கிறது ஒரு பக்கெட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வந்து இவங்களுக்கு கீழே நாம கிடையாது, நம்மளுடைய வீட்டுக்காரர் தான் இந்த கட்சிக்கு எல்லாமே. யாரு கட்சி, யார் உழைச்சது, யார் உசுரை கொடுத்தது, யாரு காசை கொடுத்தது? இந்த பாமகங்கிற கட்சி வளர்றதுக்காக உசுரை கொடுத்து காசை கொடுத்தவங்களாம் இன்னைக்கு எங்க இருக்கானே தெரியல. நான் என்கிட்ட நிறைய பேர், நான் பாமகவை பத்தி பேச பேச நிறைய பேர் நம்ம கிட்ட கால் பண்ணி சொல்றதெல்லாம் என்னன்னா, தம்பி மாப்பிள்ள நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆஹ் இந்த மாதிரி நாங்கெல்லாம் உங்க அப்பா காலத்துல இருந்தோம், இந்த மாதிரி என் காரு வித்துட்டேன், இந்த இந்த அப்பா அம்மாவனால நான் இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கிட்ட பேசுவாங்க. அப்படி எத்தனையோ பேருடைய சொத்துக்களால, நகைகளால, எத்தனையோ பேரினுடைய வேர்வைகளால, ரத்தத்தால, உழைப்பால, உயிரால வளர்ந்த கட்சிக்கு இந்த அம்மா வந்து தான் புருஷன் தான் ஆளா இருக்கணும், அதை இந்த அம்மா தான் ஆளு, ஸ்கிரீனுக்கு பேக்ல, ஸ்கிரீனுக்கு முன்னாடி பொம்மையா தான் புருஷனை வச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ராமதாஸையும் கேம் ஆடி, இந்த பக்கமும் கேம் ஆடி அச்சுறுத்தி என்கிட்ட அப்பவே சொல்லுவாங்கண்ணே, இங்க உள்ளவங்க சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அன்புமணி கிட்ட காரியம் சாதிக்கிறது பெருசு இல்ல, நாம வந்து கிச்சன் வழியா போயிடலாம், அந்த அம்மாவை முதல்ல பிடிக்கணும், அந்த அம்மா கிட்ட சௌமியா கிட்ட நாம போய் நேர்ல பேசிட்டோம்னா கண்டிப்பா பதவி வாங்கிடலாம், பொறுப்பு வாங்கிடலாம், அந்த அம்மாட்ட பேசினாதான் வந்து ஃபைனலு, மத்தபடி இவங்க அப்பா அம்மா வந்துட்டு ரெண்டு பேர்ட்டுமே பேசுறது வேஸ்ட், அந்த அம்மாட்ட தான் பேசணும்னு என்கிட்ட அப்ப சொல்லுவாங்க. ஆனா அது எனக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது. எவனோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து செலவு பண்ணி சொத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து நகையை கொடுத்து காசை கொடுத்து எல்லாத்தையும் உடல் பொருள் ஆவி வேர்வை ரத்தம் உயிர் எல்லாத்தையும் கொடுத்து உழைச்ச கட்ச சௌமியாங்கிற ஒரு லேடியை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சௌமியாங்கிற லேடியை இப்ப யார் சாப்பிட வைக்குதுன்னா பாஜக சாப்பிட வைக்குது.
இந்த நேரத்துல வந்து முகுந்தன் பதவி விலகி இருக்கிறார். அவர் வந்து ராமதாஸ் எனக்கு குல தெய்வம் அப்படின்னு சொல்றாரு, அன்புமணி என்னுடைய எதிர்காலம்னு சொல்லியிருக்கிறாரு. அன்புமணி எதிர்காலம்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் பதவி விலக வேண்டிய தேவை என்ன வந்தது?
ஒண்ணும் இல்லைண்ணே, ராமதாஸ் போய் காலை பிடிச்ச மாதிரி இந்த சௌமியாவும் அன்புமணியும் முகுந்தன்ட்ட போய் காலை பிடிச்சிருக்கலாம். எப்பா நீ ஏதாவது கொஞ்சம் பேசுப்பா, இப்ப எங்களால அவர்கிட்ட போய் பேச முடியாது இப்ப, ஏன்னா இப்ப அதெல்லாம் வந்து கடந்து போயிருச்சு, சண்டை முட்டிட்டு நிக்குது, இது நம்ம குடும்ப பிரச்சனைப்பா, நீயும் நம்ம குடும்பம் தான், நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும், நம்மளுடைய வந்து குடும்ப கௌரவத்தை நாம தான் காப்பாத்தணும். இப்ப எங்களால வந்து அவர்கிட்ட போய் பேச முடியாது, பெரியவர்கிட்ட போய் பேச முடியாது, அவர்கிட்ட பேசுற நிலைமையில நாங்களும் இல்ல, அவரு கேட்கிற நிலைமையில இல்ல. இப்ப இந்த சண்டையே உன்னைய வச்சுதான் உருவானுச்சு, அப்ப நீ ஏன் இதுக்கு ஒரு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிரு அப்படின்னு சொல்லி இவங்க போய் கதற, இப்ப வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியான முகுந்தன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு ஆரம்பமே பாத்தீங்கன்னா சௌமியா தான். இப்ப அந்த முகுந்தன் வந்து ரெண்டு பேரையுமே பேலன்ஸ் பண்ணி நான் இந்த கட்சியில பதவி விட்டு விலகிறேன், எப்பா உங்க குடும்ப கட்சி, என்ன விலகுறேன் சேர்றேன்னு காமெடி பண்ணிக்கிட்டு அப்படியே இன்னொருத்தனே வந்து மாநில இளைஞரணி தலைவரா வந்தாலும் உங்களை மீறி ஏதாவது செய்ய முடியுமா? அந்த கட்சியில கழட்ட முடியுமா? ஏதாவது பேத்து எடுத்துட்டு போக முடியுமா? இல்ல நீங்க தான் விட்டுருவீங்களா? உங்க குடும்பம் என்ன சாதாரண குடும்பமா? நல்லா நல்லா வந்து விளைஞ்சு தின்ன குடும்பமாச்சே அப்படின்னு நான் பாக்குறேன். அது
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா அன்புமணி வந்து முகுந்தனை பார்த்து பயப்படுறாருன்னு சொல்றாங்க. அவருக்கு திறமசாலியா இருக்கிறாரு, புத்திசாலியா இருக்கிறாரு, எல்லாரோடையும் பழகக்கூடியவரா இருக்கிறாரு, அவரை எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னும் போதே அவருக்கு வந்து ஏதோ ஒரு பதட்டப்படுறாரு, பயப்படுறாருன்னு சொல்றாங்க.
இல்லண்ணே, முகுந்தன் எனக்கு தெரிஞ்சு அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாதுண்ணே. எல்லாத்துக்கூடயும் வந்து ஜனரஞ்சகமா பழகுறது பேசுறது. ராமதாஸ் பேரன் அப்படிங்கிற ஒரு கெத்து, நமக்கு கெத்து இல்ல, அவர் அப்படி நினைச்சுக்கிறாரு கெத்து. ராமதாஸ் பேரன் அப்படிங்கிற ஒரு திமிரு, ராமதாஸ் பேரன் அப்படிங்கிற ஒரு வந்து மண்டகணம் தலைகணம் அது அவருக்கு உண்டு. ஆஹ் வந்து கட்சிக்காரங்கள்ட்ட பெருசா வந்து யாராவது ரெண்டு மூணு எம்பி எம்எல்ஏக்கள் கூட வந்து என்ன சகஜமா பழகி இருக்கலாம். தொண்டன் கூட எல்லாம் எவன் பழக போறான்? ஆஹ் தொண்டனுங்களுக்கு எல்லாம் அதாவது தொண்டை என்னைக்கும் கீழே தான். நான் வந்து கீழே மேல நான் பேசலன்னா அங்க உள்ள வந்து நிலையை பேச வரேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமந்தான். அப்படி இருக்கும் பொழுது வந்து முகுந்தன் வந்து எல்லாத்துக்கூடயும் ஜனரஞ்சகமா பழகுற ஆள்லாம் கிடையாதுன்னு. ராமதாஸ்க்கு வந்து சௌமியா கட்டுப்பாட்டுக்கு கட்சி போயிடக்கூடாது, அங்க வந்து ஆண் வாரிசு இல்ல. அப்ப நம்ம வந்து மகள் வழி பேரனான முகுந்தன் வழியாதான் நாம இந்த வந்து கட்சியை கண்ட்ரோல் பண்ணணும், அடுத்த வாரிசு வந்து முகுந்தனாதான் இருக்கணும் அப்படிங்கறதுல வந்து ராமதாஸ் ஸ்ட்ராங்கா இருக்காரு. சோ இந்த பிரச்சனை தான்.
தைலாபுரம் பனையூர் அப்படின்னு சொல்லி கட்சியே ரெண்டு துருவத்திலிருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ தைலாபுரம் பலவீனமாக இருக்குது, பனையூர் வந்து பலமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல இப்ப ராமதாஸ் இவ்வளவு விமர்சனங்களை சொல்லியிருக்கிறார். அன்புமணி ஏதாவது பேசுவாரு, கருத்து சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார், என்னை சந்திக்க யாரும் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்றாங்க. தந்தைக்கு எதிராக எந்த தாக்குதலையும் செய்து கூடாது அப்படிங்கிற அக்கறையில அப்படி செய்யறாருன்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அவ்வளவு அக்கறை இருந்தா பெத்த தாய பாட்டில தூக்கி அடிச்சிருக்காரு யாரு இவரு ராமதாஸ் தானே சொன்னாரு. அந்த விஷயமெல்லாம் பொய்யா பார்க்க முடியாதுன்னு. அந்த அந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் இதெல்லாம் சென்சிட்டிவான விஷயம், இதெல்லாம் சென்சிட்டிவான விஷயம். இதுல எல்லாம் வந்து ராமதாஸ் பொய் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி செய்யக்கூடியவர் தான் அன்புமணி. நீலாம் என்ன படிச்சிருக்க, நீலாம் என்ன படிச்சிருக்க, பக்க பக்கமா பேசுவ, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரம் இது அப்படிம்ப, எங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நாள் கொடுத்து பாருங்க தமிழ்நாட்டை மாத்துவோம்ப. எப்படி பெத்த அம்மாவையே வந்து பாட்டில தூக்கி அடிக்கிறதா? இல்ல அப்படிதான் எல்லாத்துக்கும் வந்து சொல்லி கொடுத்து கத்து கொடுப்பியா? இல்ல இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? பெத்த தாய் மேலேயே பாட்டில தூக்கி அடிச்சிருக்காரு இந்த அன்புமணி. இவரெல்லாம் பெத்த தகப்பனுக்கு எதிராக தாக்குதல் தொடுக்காம இருப்பாரானே? அதெல்லாம் கிடையாதுண்ணே. இது ஒரு கேப், என்னடா பண்ணலாம் இப்ப, என்ன ராமதாஸை எப்படி ஆஃப் பண்ணலாம், இல்ல அடுத்த கட்ட வேற என்ன செய்யலாம், இல்ல இப்ப நம்ம அந்த கட்சியை இப்ப நாம வந்து ராமதாஸ் இந்த கட்சியை விட்டு விளக்கணும்னா நம்ம கூட எத்தனை பேர் வருவாங்க, நம்ம கூட எத்தனை பேர் ஸ்ட்ராங்கா இருக்கான், இந்த மூத்த நிர்வாகிகள்ல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து எம்எல்ஏக்கள்ல இருந்து மாவட்ட செயலாளர்கள்ல இருந்து இவங்க எல்லாம் இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம கூட வருவான், எத்தனை பேர் அந்த ஐயா கூட, அதாவது எத்தனை பேர் வந்து ராமதாஸ் கூட போவான், எத்தனை பேர் நம்ம கூட வருவான் அப்படின்னு ஒரு வந்து யோசிக்கிறதுக்கு எடுத்த கேப்பா நான் பாக்குறேன்னு. அப்புறம் இடையில வந்து சமாதான பேச்சுக்கள்லாம் நடக்கும். ஆனா சமாதான சமாதான பேச்சுக்களுக்கெல்லாம் ராமதாஸ் வந்து அடங்குற மாதிரி நமக்கு தெரியல. ஏன்னா அதனாலதான் அவர் மொத்தமா வெடிச்சு நிக்கிறாரு. இன்னைக்கு அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பயங்கரமான விஷயம், என்ன படுபயங்கரமான விஷயம். இதெல்லாம் சாதாரணமா எடுத்துக்கிற முடியாது. சமாதான மனநிலை இருக்கக்கூடியவர் இந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வெடிக்க மாட்டாரு. அப்ப என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அன்புமணி தரப்பு வந்து ஒரு கேப் எடுத்திருக்கு. கண்டிப்பா வெடிக்கும், நீங்க பாப்பீங்க.
ஆனா இன்னொன்னு முக்கியமா ஒண்ணு சொல்றாங்க, அவர் எண்பத்தி ஏழு வயசு ஆயிருச்சு, சரியோ தப்போ தன்னுடைய மகனை அடுத்த வாரிசாக அடுத்த தலைவராக நியமிச்சாச்சு. நியமிச்ச பிறகு ஒதுங்கி கொள்றதுன்னா நல்லது. ஆனா அவர் அன்பு ஒரு ராமதாஸே சொல்றாரு வந்து, நீங்க கட்சி நிர்வாகிகளை நீங்க பாத்துக்குங்க, மக்களை அவங்க பாத்துப்பாரு அப்படித்தான் சொல்லி பண்ணாங்க. ஆனா வந்து கட்சி நிர்வாகிகளே என்ன பார்க்க விடாம பண்றாருங்கிற அளவுக்கு வந்து இப்ப ராமதாஸ் வந்து புகார் சொல்றாரு. வீட்டுல வயசான பெருசு வந்து என்ன சொல்ற, என்ன சோறு வைக்க மாட்டேன்ற மருமகா, சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றாங்க, என்ன டிவி பார்க்க விடுறது இல்ல, கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்து தனியா சாப்பிட்டா எனக்கு கொடுக்கல, இப்படி சொல்ற மாதிரி ராமதாஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. வயசாயிருச்சு, கட்சியை ஒப்படைச்சாச்சு, சரியோ தவிர நம்ம பிள்ளைய பாத்துக்க போறாங்க, நிர்வாகியை பாத்துக்க போறாங்க. இவர் ஏன் இந்த வயசான காலத்துல போ போகாத காலத்துல இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, வேண்டாத வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு இப்படின்னு கட்சிக்குள்ளேயே விமர்சனங்கள் வருது.
ராமதாஸோட ஈகோ தானே. நம்ம பல பேரை பலியாக்கி, பல பேரை முதுகுல குத்தி, பல பேரை ஏமாத்தி, பல பேரை ஏமாத்தி இந்த ஒரு கட்சியை உருவாக்கி நாம இது ஒரு வந்து குடும்ப கம்பெனியா வச்சிருக்கோம். நம்மளை மீறி போகுது, நம்ம பேச்சு எடுபடலையே, நம்ம பேச்சு கேட்கப்படலையே, நம்மளுடைய செயல்பாடை யாரும் ஏத்துக்க மாட்டாங்களே, இந்த கட்சி வந்து அத்தனை இது, இந்த கட்சி ஒரு காலத்துல எம்பி எம்எல்ஏ எல்லாம் வச்சிருந்தோமே, இன்னைக்கு ஒண்ணு இல்லாம போகுதே, தரிசா போகுதே, பாஜக கூட கூட்டணி வச்சா அதுவும் இல்லாம போயிருமே, இந்த கட்சியை முடிச்சிருவானுங்களே அப்படிங்கிற ஒரு ஈகோ நம்ம உருவாக்கி நம்மளை மீறி போதேங்கிற ஒரு ஈகோ, ஒரு பக்கத்து ஆதங்கம். நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பல பேரை ஏமாத்தி கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை உருவாக்கி வச்சிருக்கோம், நம்ம முன்னாடியே இந்த கட்சி நாசமா போகுது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இதுதானே. அப்ப இதுல நீங்க ஒரு பக்கத்து ஈகோ இருக்கிறதும் தப்பு, ஆனா ஆதங்கம் இருக்கிறது சரி. ஒரு பக்கத்து சரிப்பா, நம்ம வந்து கட்சி பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம், நமக்கு இனிமேட்டுக்கு நம்ம இனிமேட்டுக்கு இந்த காலம் நமக்கு இந்த அதாவது நமக்கு வந்து வயசாயிருச்சு, நம்மளால வந்து ஸ்டடியா நடக்க முடியல, நாம நம்மளுடைய வந்து பேரன் பேத்திங்களா கொள்ளு பேரன் பேத்திங்களா, அதான் வந்து அதாவது தமிழ் தமிழ்பாங்க, ஆனா இவங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு மட்டும் நேக்கா சமஸ்கிருத பேர் வைப்பாங்க.
அந்த மாதிரி வந்து கொள்ளு பேரை கொள்ளு பேத்திகளை தூக்கணுமா கொஞ்சணுமா, ஏதோ நாலு பேர் வந்தானா ஏதோ நம்ம கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணணுமா அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கத்து அவருடைய ஆதங்கம் சரிதானே. நம்ம இவ்வளவு தூரம் பல பேரை ஏமாத்தி கஷ்டப்பட்டு பல பேரை ரோட்ல விட்டு தெருவுல விட்டு முதுகுல குத்தி ஒரு கட்சியை உருவாக்கி நம்ம இப்படி கட்டுக்கோப்பா வச்சிருக்கோம். ஆனா அந்த கட்சி இன்னைக்கு நம்ம முன்னாடியே ஒண்ணு இல்லாம சின்ன பின்னமா சிதறி சிதறி போகுது அப்படிங்கிற ஆதங்கத்தினாலதான் இது அப்படிங்கிற ஆதங்கமும் இருக்கு. நான் இந்த வந்து ஈகோவை தப்புங்கிறேன், ஆனா இந்த ஆதங்கம் சரிங்கிறேன். இன்னைக்கு பாமகவுக்கு இருக்கக்கூடிய நிலை கண்டிப்பா பாமக கட்சியை வந்து சில்லு சில்லா உடைச்சிருவானுங்க. கட்சி வந்து ஏற்கனவே நீர்த்து போயிருச்சு, இப்ப அந்த கட்சியை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டானுங்க. நாளைக்கு இந்த நிலை தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு கண்டிப்பாக நடக்கும். ராமதாஸ்க்கு நடந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. பாஜக இந்த வந்து ரெண்டு கட்சியும் முடிச்சிருவான். இதுதான் பாஜக.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்யூண்ணே.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.